ஹாய் சகோஸ், வணக்கம். Kathaikalaam வாங்க. இன்றைக்கான topic the woodcutters and the Sal tree. ஒரு அடர்ந்த காட்டில் எல்லா மரங்களும் ஒரு விவாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னென்னா, எல்லா பறவைகளும் நம்ம மரத்தில் தான் கூடு கட்டுறாங்க, எல்லா பறவைகளும் நம்ம மரத்தில் தான் கழிவுகள் பண்ணுறாங்க. பக்கத்தில் இருந்த மரம், ஆமாம் இது மட்டும்ட்டு இல்லை, காட்டு விலங்குகள் நம்ம மரத்து மேலே ஏறி நம்மளை காயப்படுத்துகிறாங்க, அதனால இவங்களை எல்லாம் அடித்து துரத்தணும் அப்படின்ட்டு ஒரு முடிவெடுக்கிறாங்க. பக்கத்தில் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஒரு மரம் இதை வந்து எதிர்த்துச்சு. இங்கே பாருங்கள் நண்பர்களே, வாழ்க்கைங்கிறது ஒவ்வொருத்தரையும் சார்ந்தது தான் வாழ்க்கை. அதனால இவங்க எல்லாம் நம்மளோட பாதுகாப்புக்கும் நம்மளோட வாழ்க்கைக்கும் தான் இருக்காங்க. அதை சொல்லியுமே எந்த மரமுமே இதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. எல்லா மரமும் முடிவு பண்ணி பெரிய காற்று மரத்தை ரொம்ப ஆட்டி எல்லா மிருகங்களும் பறவைங்களையும் பயமுறுத்தி எல்லாத்தையும் அந்த இடத்த விட்டு துரத்தி அடிச்சிருச்சு. சில நாட்களுக்கு அப்புறம் அந்த பாதை வழியில் வந்த ஒரு மரவெட்டி, அடாடா எவ்வளோ பெரிய மரங்கள் இங்கே இருக்குது, ஆனால் ஒரு விலங்கு ஒரு பறவைகள் எதுவுமே இல்லையே, அப்போது நம்மளை தொந்தரவு பண்ணுறதுக்கு இங்கே யாருமே இல்லை, அதனால எல்லா மரத்தையும் நம்ம வெட்டலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு மரத்தையும் வெட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறாரு. அந்த மரத்தை வெட்ட வெட்ட பக்கத்தில் இருக்கிற மரம் ரொம்ப விரக்தியாக பார்க்குறாங்க. நமக்கு இங்கே உதவி பண்ணவோ நம்மளை பாதுகாக்கக்கோ இங்கே யாருமே இல்லை. அப்போ தான் நம்ம நண்பன் ஒருத்தன் இந்த விலங்கு இந்த பறவைகள் எல்லாம் நம்மளோட பாதுகாப்புக்கும் நம்மளோட வாழ்க்கைக்கும் தான் இருந்ததை சொன்னதை நினச்சி அதை கேட்காம இருந்ததுக்கு ரொம்ப வேதனைப்பட்டுச்சு. Moral of the story, selfish deeds lead to misery. என்றைக்குமே சுயநலம் ஆபத்தை மட்டும்தான் உண்டாக்கும். இந்த கதை மூலிமா நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம என்றைக்குமே சுயநலமாக இருக்கவே கூடாது. நம்மளால் ஒருத்தருக்கு உதவி பண்ண முடியலனாலும் அவங்களுக்கு உபத்திரம் என்றைக்குமே பண்ணக்கூடாது. அப்படி நம்ம சுயநலமாக அவங்களுக்கு உபத்திரம் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தோம்னா அந்த உபத்திரம் அவங்களை விட உபத்திரம் செஞ்சவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகமாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் கதைப்போம்.